நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப ஷாக்கிங்காகவும் மனசை கஷ்டப்படுத்துகிற விதமாகவும் இருக்குது. சாந்தோமில் முத்துபாண்டியன் அவென்யூவில் ரொம்ப மோசமாக ஒரு பில்டிங் இருக்குது. கிரவுண்டு +3 அடுக்குமாடி பில்டிங். அந்த பில்டிங்கை சுற்றி 3 பக்கமும் வீடு இருக்குது. அந்த பில்டிங்கில் இப்போ யாரும் குடியிருக்கல. ஏன்னா பில்டிங் அவ்வளோ மோசமாக இருக்குது. இதை 2020லேயே கார்ப்பரேஷன் வந்து பில்டிங் உடைய நிலைமையை பார்த்து, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியாது, ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சு அவங்க இந்த பில்டிங் மோசமாக இருக்குது, இதை உடனே இடிக்கணும்னு 4 ஓனருக்கும் நோட்டீஸ் கொடுத்து அந்த நோட்டீஸை அந்த பில்டிங்லேயும் ஒட்டிட்டாங்க. ஆனால் பில்டிங்கில் யாரும் இல்லை, இதை இடிக்கலைன்னா 6 மாதத்துக்குள்ளே நாங்கள் இடிச்சிருவோம்னு சொன்ன கார்ப்பரேஷனும் இடிக்கலை. அந்த பில்டிங் இன்னும் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி பக்கத்து வீட்டில் குடியிருந்திருந்த பையன் வீட்டில் தலையில் ஒரு பெரிய ஜன்னல் உடஞ்சி விழ இருந்து அவன் மயிரலையில் தப்பிச்சான். நாங்கள் கார்ப்பரேஷனுக்கு போய் சொல்லியாச்சு, எம்எல்ஏ வந்து பார்த்தாச்சு, கவுன்சிலர் பார்த்தாச்சு, எல்லாரும் பார்த்துட்டு இப்போது பிடபிள்யூடி ஆஃபீஸர் பில்டிங் நல்லா தான் இருக்குது, ரிப்பேர் பண்ணால் இதில் குடியிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ மோசமான கண்டிஷனில் இருக்க பில்டிங்கை இடிக்கவும் மாட்டேங்கிறாங்க, ரிப்பேர் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. 4 வருஷமாக இருக்குது. யார் தலையில் எப்போ விழப்போகுதுன்னு தெரியல. இது போல் எமர்ஜென்சி வந்தால் தான் திருப்பி ஏதாவது ஸ்டெப் எடுப்பாங்க போல் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு இடத்துல 8 பேர் உயிர் ஆபத்துன்னு வந்தது. அந்த நிலைமையில தான் இதுவும் இருக்குது.